ஒரு ஞானியானவன் தான் எந்த செயல்களையும் செய்வதாக அவன் எண்ணுவதே இல்லை. மேற்கொண்டு தன்னில் நடக்கின்ற செயல்களையும் சரி, வெளியில் நடக்கின்ற எல்லா செயல்களையும் சரி, ஒரு சாட்சியா இருந்து பார்த்து கொண்டிருப்பவனே ஞானி என்று சொல்லப்படுகின்றதே, இதை எப்படி புரிந்து கொள்வது? ஏனென்றால் செயல் புரிபவன் பார்வையாளனாக இருக்க முடியாது, பார்வையாளனால் செயல் புரிந்து கொண்டிருக்க முடியாது. இவன் தான் செய்கின்ற செயல்களை தானே ஒரு பார்வையாளனாக பார்ப்பது என்பது எவ்வாறு நிகழும் என்பதுதான் இன்றைக்கான ஒரு கேள்வியாக நம்ம பேசியிருந்தோம். ஓகே, ஓரளவு பெட்டராகவே எக்ஸ்பிளைன் பண்ணேங்க. ஸோ மேஜரா என்னென்ன புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் திங், இங்கே நடக்கின்ற எந்த செயல்களையும் நீ செய்யவில்லைன்னு புரிஞ்சுக்கணும். இது புரியலை அப்படின்னா சான்ஸே இல்லைங்க. சரியா? இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் இல்லை, நான் பேசல, என்னையா அது நீ பேசிட்டு நீ பேசலைங்கிற, அது அப்படித்தான். I cannot talk, I don't have any power to talk myself. நான் பேசுவதற்கு என்னால் முடியாது. என்னை என்னவன் இயக்குகின்றான், என் நாதன் இயக்குகின்றான், என் தலைவன் இயக்குகின்றான், நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என்னை பேச வைக்கின்றான், நான் பேசுகின்றேன். என் கைகள் இப்படி ஆடுகின்றதே, நான் ஆட்ட முடியாது, என்னை அவன் ஆட்டுகின்றான், நான் ஆடுகின்றேன். எப்படி எப்படி ஆட வேண்டும் என்பதை நான் முடிவு செய்கின்றேனா, அவன் முடிவு செய்கின்றேனா? இந்த விஷயத்தெல்லாம் நீங்க கேர்ஃபுல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரியா? வேஷத்தை சூஸ் பண்றதோட உன் வேலை முடிஞ்சது. நான் தமசிக்கா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அத்தோட உன் வேலை முடிஞ்சது. உன்னை தமோ குணத்தில் ஆட்டு வைக்க போகிறவன் அவன். நான் ரஜசிக்கா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதோடு உன் வேலை முடிஞ்சது. உன்னை ரஜுவாக ஆட்டுவிக்க போகின்றவன் அவன் என்று புரிந்து கொள்ளப்பா. நான் ஞானியாக வேண்டும், அத்தோடு உன் வேலை முடிஞ்சது. உன்னை சாத்வீகமாக இயக்கப் போகின்றவன் அவன் என்று புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ல வர. அப்ப உனக்கு என்னதான் ஐயா இருக்கு, நீ என்னதான் பண்ண முடியும் அப்படின்னா, சங்கல்ப விகல்பங்களை தவிர உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு அது பிடிக்கும், அது எனக்கு பிடிக்காது, இது எனக்கு வேணும், அதை வேணாம் அப்படின்னு நீ பண்ணிக்கோ. நீ வேஷத்தை சூஸ் பண்ணிக்கோ, அவன் தான் இயக்கணும். நீ சங்கல்பம் பண்ணலாம், எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு. நீ பண்ற சங்கல்பத்தை அது வேணும் இது வேணாம்னு நீ நினைக்கலாம், அதை கொடுக்கணும், அவன் தான் கொடுக்கணும். அதை அடையிறதுக்காக நீ செயல் புரியணும், அந்த செயலே அவன் தான் உனக்காக புரிய வைக்கணும். சென்னைக்கு போகணும்னு நீ நினைக்கலாம்ப்பா, நீ சென்னைக்கு போகிறதுக்கு உன் உடம்பை ஆரோக்கியமாக வைத்து நீ போவதற்கு உண்டான வெஹிக்கிள கொடுத்து உன்னை கொண்டுட்டு போறதே அவன்தான்.
நீ செல்ல முடியாது. ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதான்றதும் உன் கையில இல்லை. So this is the basic facts. நமக்கு ஒண்ணு தெரியும், அஃப்கோர்ஸ் ரிசல்ட் நம்ம கையில இல்லைன்றது நிறைய பேர் தெரியும். ஆனா இன்னைக்கு இன்னும் ஆழமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, செயலே உங்க கையில இல்லைன்னு புரிஞ்சுக்கணுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கேள்விக்கே உங்களால ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியா? So first thing what we have to understand அப்படின்னா, இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது என்னுடைய முயற்சியால் அல்ல, இறைவன் என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கின்றான். இப்படி இங்கே செயல்கள் எதையும் நான் செய்ய முடியாது, அனைத்தும் அவன் செயல். சோ அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க? அனைத்துக்கும் அதிபதியான அந்த ஈஸ்வரன் செயல்புரிகின்றான். ஈஸ்வரன் ஈஸ்வரன் யாரு அப்படின்னு நீங்க டவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுதான் சுதா ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா. அனைத்துக்கும் ஆதியா இருக்கின்ற மகா சக்தி, மகா உணர்வும் மகா சக்தியாகவும் இருக்கின்ற அந்த ஒரே ஒன்றுதான் இந்த உலகத்துல இருக்கு. பிரம்மம் அப்படின்னு அதுக்கு பேரு. அதுவே வெறும் மாயையாக உலக விளையாட்டுக்காக வரும்போது அளப்பரிய சக்தியோடு ஈஸ்வர சக்தி என்று ஒன்று எடுத்துக்கொண்டது. அது அந்த தலைவலி அதுக்குதான், நமக்கு இல்லை. நம்ம இயக்குகின்றானே நம் கண்ணன், என் இறைவன், என் நாதன், அவனுக்கு தாங்க எல்லா எஃபோர்ட்டும் இருக்கு. நமக்கு என்னங்க எஃபோர்ட்? நான் ரஜசிகா இருக்கணும்னு ஆசைப்பட்டு அவனை ரஜசிக்க அவன் தான் இயக்கணும். எனக்கு அது வேணும் இது வேணும்னு நீ ஆசைப்பட்டேன்னா அந்த ஆசைப்பட்டதை அடைவதற்காக உன்னையும் இயக்க வேண்டும். அதன் பிறகு அதை உன் கர்மாவின் அடிப்படையில் கொடுக்கலாமா வேண்டாமான்னு டிசிஷன் எடுத்து எப்ப கொடுக்கணும் எப்ப கொடுக்குறா, அப்படி எல்லா தலைவலியும் நமக்கு இல்ல. It's all goes to that ultra powerful man called the God. ஓகேவா? இந்த காட் அப்படின்னா என்னமோ நினைச்சிடக்கூடாது. இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, அது அல்ட்ரா பவராகவும் இருக்கு. ஆனா அதுவே விளையாட்டுக்காக குட்டி குட்டி மற்ற வேஷங்களாகவும் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த குட்டி குட்டி வேஷமா இருக்கிறதே அதுதான். அதனாலதான் அது அதை இயக்கி கொண்டிருக்கிறது. இப்ப நீ யாருன்னா நீ இந்த வேஷத்தை போட்டுக்கொண்டு அங்க, இப்ப நான் செப்பரேட்டா இங்க இல்லவே இல்லையானா இருக்க, எங்க இருக்க அப்படின்னா ஒரு அல்ப சக்தியோடு என்ன இருக்கு அப்படின்னா இந்த உலகை ரசிக்கிறதுக்காக இருக்க. ரெண்டு விஷயங்க, அல்ட்ரா பவர்ஃபுல்லா இருந்து ரசிக்கிறதுன்றது ஒரு ரசனை, ஆனா ஒரு அல்ப சக்தியாக இருந்து கொண்டு ரசிக்கிறதுங்கிறது இன்னொரு ரசனை. பிரம்மம் இரண்டாகவும் தன்னை ரசிக்க ஆசைப்படுகிறது. எல்லாம் அறிந்து எல்லாம் புரிந்து அடுத்து என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு ரசிக்கிறது அல்ட்ரா பவரோட ரசனை. அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, நான் நடக்கிறத சும்மா ஜம்முன்னு என்ஜாய் பண்றதுக்கு மட்டுமே வந்திருக்கேன்னு ரசிக்கிறது ஜீவ ரசனை. சரியா? சோ அப்ப ஜீவன் அப்படின்னாலே ஒரு அல்ப சக்தி கொண்டவன் அப்படின்னு சொல்றோம். பட் இவன் பிரம்மத்தோடு ஐக்கியப்பட்ட பிறகு ஜீவனை கூட ஆத்மா என்று அழைக்கின்றார்கள். அப்ப நான் ஆத்மா என்று புரிந்து கொண்டு, அதாவது சர்வசக்தி கொண்ட ஆத்மா இல்லை, அல்ப சக்தி கொண்ட ஆத்மா என்று நாம் புரிந்து கொண்டோம் என்று. அப்ப ஆத்மா ரெண்டு மூணு விஷயம் இருக்குன்னு சேர்த்து புரிஞ்சிடக்கூடாது. ஒரே ஆத்மா தான், just for the sake of fun, சர்வசக்தியாகவும் இருக்கிறது, அல்ப சக்தியாகவும் இருக்கின்றது என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்னா, நம்ம அல்ப சக்தியாக இருக்கிறோம், தப்பே இல்லை, ரொம்ப வசதி, ரொம்ப நல்லது. ஏன்னா only enjoyment is our duty. Just பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும். என்னென்ன நடக்குது, எனக்குள்ளிருந்து நடக்கின்ற எல்லா செயல்களையும் எப்படி வெளியில நடக்கிற செயலை பார்த்து ரசிக்கிறேனோ அப்படி என்னால பார்த்து ரசிக்க முடியும். வெளியில நடக்கிற செயலையே இப்ப நான் பார்த்து ரசிக்க முடியறதில்லை. காரணம், வெளியில நடக்கிற விஷயத்திலேயே நான் அட்டாச் ஆயிடுவேன். ஒரு தாய் தன் குழந்தையிடம், குழந்தை அழும்போது இவள் அழுகின்றாள். ஏனென்றால் குழந்தை வேறு தான் வேறு அவள் என்று அவன் நினைப்பதில்லை. இப்ப அந்த குழந்தையோடு அட்டாச் ஆயிடும் போது இவள் அழுவதை ரசிக்க முடியாது. அவள் அழுவதை இவளும் சேர்ந்து அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும், இல்லையா? நம்ம படத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு நடிகன் அழுதுட்டு இருந்தா நீ நடிகனோட போய் அட்டாச் ஆயிட்டு நீயும் சேர்ந்து அழுதுட்டு இருக்க. அட நீ அழுகிறத ரசிக்க போனடா, நீ அளவா போன நீ. ஆனா அட்டாச் ஆனா அந்த வில்லங்க தான் நடக்குது இல்லையா? ஆனா மாயையே நீ மாயையா பார்க்க தெரியல, நீ இந்த மாயையை போயிட்டு நீ உண்மை நம்பிட்டு இருக்க, வேற நம்பிட்டு இருக்கிற இதை உண்மைன்றதை நம்பிட்டு இருக்கிறத மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த மாயையில நீ ஒட்டாம இருந்தால நம்ம சொல்றதெல்லாம் நடக்கும் அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கு, சரியா? அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் லாஜிக் என்ன அப்படின்னா, attachment plays a vital role அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அப்போ நீ பார்வையாளனா பார்க்கத்தானே போன சினிமாவை, உட்காந்து பார்த்து ரசிக்க வேண்டியதானே, அழுறதையும் ரசிக்க வேண்டியதானே. அவன் நடிகன் தானே, அவன் அங்க சந்தோஷமா அழுகிறத ரசிச்சு நடிகன் ரசிக்கிறான். அவன் ரசிச்சதை, அவன் அழுதுக்கிறத கூட என்ன அழகா நான் அழுகிறேன் அப்படிங்கிறத ரசிச்சு ரசிச்சு அழுகுறான். ஏன்னா அவன் தெரியும் அது நடிப்புன்னு. நீ போயிட்டு அதை உண்மை நம்பிக்கிட்டு அவன் கிட்ட போயிட்டு அட்டாச்சு அவன் அழுதுகிட்டு இருந்தா நீ வந்து ஸ்கிரீன்ல இருந்ததை பார்த்து நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா இங்கே பார்வையாளனாக உன்னால் இருக்க முடியவில்லை. சோ the moment நீ பார்வையாளனா இருக்கும் போதே அட்டாச் ஆயிட்ட அப்படின்னா பார்வையாளனாக இருக்க முடியவில்லை. இது எப்படி உண்மையோ அதே மாதிரிதான் நீ பிளே பண்ணிட்டு இருக்கும் போதே அட்டாச் ஆகலைன்னா நீ பார்வையாளனா ஆயிடுற அப்படின்றது. பார்வையாள அட்டாச் ஆயிட்டா அப்படின்னா பிளேயரா மாறிடுவான். இவன் நடிகனாவே மாறிட்டான் இல்ல, அழுகின்ற நடிகனாவே மாறிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அப்போ the attachment plays a vital role. So அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா பிளே பண்ணிட்டு இருக்கிற அந்த நடிகனே அதை மாயை என்று புரிந்து கொண்டு, இது நம்ம கையில ஒண்ணுமே இல்லை, டைரக்டர் சொல்றதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து டைரக்டர் சொல்றதையெல்லாம் அழகா ரசிக்க வந்திருக்கோம், இவன் தான் பண்ணுவான், ஆனா இவன் எங்க பண்ணிட்டு இருக்கான், அவன் சொன்னது தானே பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவர் சொல்லியதை இவன் செய்யும் போது நான் என்ற அந்த அகங்காரம் அங்கே எழுவதற்கு வழியே இல்லை, செய்வதெல்லாம் அவர் என்ற ஃபீலிங்ல இருக்கான். இவன் செய்வதையும் கூட இவன் ரசிக்க முடிகிறது. ஏனென்றால் it is அங்க அட்டாச்மெண்ட் இல்லை, நான்கிற ஃபீலிங் இல்லை. எப்ப அந்த நான்கிற ஃபீலிங்கை விட்டுட்டீங்களோ அப்ப மட்டும்தான் நீங்க ரசிக்க முடிகிறது, பார்வையாளனா இருக்க முடியுதுன்னு புரியுதா? So this is the major thing we need to understand. சரியா? அப்போ நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, ஓகே, இப்போ நான் வித்யா எக்ஸாம்பிளுக்கு வந்துடுறேன். சரி, எப்படி ஒரு எக்ஸாம்பிளோட நீங்க ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படம் வரைகிறார். He is an artist, she is an artist. அப்போ ஆர்டிஸ்ட்னா என்ன? ஒரு தத்ரூபமாக ஒரு விஷயத்தை வந்து பிக்சரைஸ் பண்ணி காட்டணும். அப்போ கஸ்டமர் வந்து பணம் கொடுக்குறாங்க, பணத்துக்காக அல்லது புகழுக்காக அல்லது கொடுத்த நேரத்துல நான் கொடுத்தேன் என்ற ஒரு பேர் எடுக்கிறதுக்காக என்று இதையெல்லாம் மனசுக்குள்ள ஏத்திட்டு நான் இது எல்லாத்தையும் சாதிச்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை வச்சுக்கிட்டு நீங்க பண்றீங்க. இப்போ பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்க மைண்டு ஃபுல்லாவே வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒருவேளை எக்ஸ்போர்ட் ஆர்டிஸ்டா இருந்தா நீங்க படம் போடுறதுக்கு எஃபோர்ட் இருக்காது. ஏன்னா படம் போடுறது உங்களுக்கு கை வந்த கலையா மாறிடும். அதுதான் நீங்க அழகா சப்கான்சியஸை கொண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணீங்க. That is very very important to understand it. சரியா? ஆனா சப்கான்சியஸ்ல நீங்க ஒட்டிட்டீங்கன்னா நீங்க சாட்சி கிடையாதுப்பா, அதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கணும். ஓகேவா? What you mean by subconscious mind? நீங்க எதை வந்து கான்சியஸ்ல ரிப்பீட்டடா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா உங்க உள்ள போயிடும், அது ஆட்டோமேட்டிக்கா செயல்படும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் லைக் காய் நறுக்கிற எக்ஸாம்பிள், வண்டி ஓட்டுற எக்ஸாம்பிள். ஏன்னா எக்ஸ்போர்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கிளச்சு எங்க பிடிக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காவே போறோம். இந்த வண்டியில ஒரு சைக்கிள் ஓட்டும் போதுங்க, முத முதல்ல பழகும் போது எவ்வளவு கஷ்டமா இருந்தது. எப்படி விழுந்துருவோம், எப்படி விழுந்துருவோம். டயர் 2 பாயிண்ட்ல புடிச்சிட்டு இருக்குங்க, நம்மளுக்கு மொத்த வெயிட்டும் 2 பாயிண்ட்ல அப்படியே ஜம்முன்னு பேலன்ஸ் பண்ணி போட்டுருன்றது எவ்வளவு அழகான கலை இல்லையா அது. பட் ஒன்ஸ் ஆஃப்டர் ப்ராக்டிஸ் என்ன ஆகுது அப்படின்னா, கீழே விழணும்னு நினைச்சா கூட உன்னால விழ முடியாது. அவ்வளோ ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ல நீ சைக்கிள் எடுத்துட்டு வண்டியை போயிட்டே இருக்க. Balance becomes an automatic. So balance becomes an automatic. சரியா? இப்போ அந்த மாதிரி எக்கச்சக்கமான சப்கான்சியஸ் ஆக்ஷன்ஸ் நம்ம அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி ஆக்ஷன்ஸை கூட நாம பார்வையாளனா இருந்து பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம சப்கான்சியஸ் ஆக்ஷன்ஸோட நாம ஒட்டி போயிட்டு தான் ரசிக்கிறோம். அப்போ நீ ஒட்டிட்டியோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா உன்னால பார்வையாளனா இருக்க முடியாது. எங்கேயோ படத்துல இருக்கிற நடிகன்ட்டு ஒட்டும் போதே நீ பார்வையாளனா இல்லை. அப்படி இருக்கும்போது உன்னுடைய எஃபோர்ட்லெஸ்ஸா தான் ஆக்ஷன் நடக்குது. உங்ககிட்ட இருந்து வர்ற ஆக்ஷன்ஸ் எஃபோர்ட்லெஸ்ஸாவே இருந்தாலும் நீ எப்போ அந்த ஆக்ஷனோட ஒட்டிட்டியோ அப்போ it cannot be called as பார்வையாளனாக இருந்து பார்த்து ரசிப்பது போல் உன்னால் பார்க்க முடியாது. நீ நானும் நினைச்சிட்டு உன் மைண்ட் இதுல ஆக்குப்பை ஆயிடுது. அப்போ பார்வையாளனா தான் நீ இருக்க. ஆனா இருந்து என்ன பிரயோஜனம்? நீ தான் கொண்டு வந்து இதோட ஒட்டிட்டியே. அப்போ ஒட்டிய மாத்திரத்தில் நீ பார்வையாளன் என்ற அந்தஸ்தை இழந்து விட்டு நீ செய்கின்றவன் என்ற அந்தஸ்திற்கு வருகின்றாய் என்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ அவ கதையில என்ன நடந்தது அப்படின்னா, சீசன் எக்ஸ்பர்ட் ட்ரைனர் தான். சரியா? எக்ஸ்பர்ட் ஆர்டிஸ்ட் தான். ஸோ தேர்ஃபோர் அவ வந்து இந்த ஆர்ட் பண்றதுக்காக பெரிய எஃபோர்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா எங்க போயிட்டு அவ எஃபோர்ட் எடுத்துடுறா? என்னால முடிச்சிருவேனா, டைம்க்கு முடிச்சிட முடியுமா, அவங்க பாராட்டுவாங்களா, அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்களா, கொடுத்த பணத்துக்கு நம்ம ஒருத்தா செய்வோமா, இதெல்லாம் என்னது?
இது எல்லாமே நான் செய்து முடித்து விட வேண்டும், நான் சரியாக செய்து விட வேண்டும், இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டு இருக்கு சப்கான்சியஸ்ல. அதை அழகா உட்கார்ந்து என்ஜாய் பண்ணிட்டு போகாம உன்னை கொண்டு வந்து அதெல்லாம் கொண்டு போயிட்டு இதுக்குள்ள இறக்கி நான் தான் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினைச்சா பின்ன அங்கெங்க நீ வந்து பார்வையாளர் தான் இருக்க. நீ செய்யறதை நீயே பார்க்கல. நான் செய்கிறேன் என்று ஒரு செயலுக்குள்ள வந்து சிக்கிட்டு இருக்கியே தவிர நீ பார்த்து ரசிக்கக்கூடிய நிலையில இல்லை என்று ஆகிவிட்டது. சரி, அவ ஸ்டோரியில அடுத்து என்ன நடக்குது? அண்ணா படத்தை பணம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரும்போது first of all no commitments, no responsibility. இந்த டைமுக்குள்ள அண்ணா கொடுக்கணும். அண்ணா வந்து கேட்கவே இல்லை ஃபர்ஸ்ட். ஸோ இந்த டைமுக்குள்ள அண்ணா கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அண்ணாவுக்கு வந்து அஃப்கோர்ஸ் நல்லா வரணுன்ற ஒரு திருப்தி, வரணுன்ற ஒரு ஃபீல் இருந்தா கூட இது நான் செய்ய போறதில்லை, இது முழுக்க முழுக்க இறைவனே எனக்காக செய்ய போகின்றான் என்று அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு அந்த காரியத்தை ஸ்டார்ட் பண்றான். அப்ப முழுக்க முழுக்க அவள் ரசிக்கத்தான் துணிகிறாள். தனது கை என்னென்ன செய்ய போகின்றது, தான் எப்படி எப்படி இதை வரைகின்றேன் என்பதை அழகாக இங்கிருந்து ரசிக்க தோன்றுகின்றதே தவிர தான் செய்துவிட வேண்டும், தான் சரியாக செய்துவிட வேண்டும், இதை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும், இதெல்லாம் எப்ப இல்லையோ அப்ப ஆட்டோமேட்டிக்காக தான் தானாக இவள் செய்கின்ற இந்த செயல்களை எல்லாம் அற்புதமாக ரசிக்கும் ஒரு திறமை வருகிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அதை என்னால பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்றான். சோ எனக்கு என்கிட்ட எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு, நான் செய்கிறேன் என்று நான் ஒட்டி செய்த செயலும் இருக்கிறது, நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செய்யும் போது நான் பார்வையாளனாக ரசித்த அனுபவமும் இருக்கின்றது என்று அவள் சொன்னதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதுதான் அந்த நான் செய்கிறேன் என்ற பாவம் அப்படிங்கிறது தான் மெயின். ஸோ அட்டாச்மெண்ட் எடுத்துரு, நீ செய்யல, even you cannot do anything at all. Basically no one can do anything at all. அது ஈஸ்வர சக்தி, அவன் பண்ணுவான் எல்லாமே. நம்ம அல்ப சக்தி கொண்டவர்கள், நமக்கு ரசிக்கிறதுக்கு மட்டும்தான் சக்தி கொடுத்திருக்கான், அது போதும் தான் நமக்கு, நமக்கு எதுக்கு ஆக்ஷன் பண்ற சக்தி எல்லாம் என்று நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இதை சுலபமாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஓகேவா? அப்புறம் வேற என்ன டிஸ்கஸ் பண்ணோம்? நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, ஓகேப்பா, நீங்க சப்கான்சியஸ்ல நீங்க வந்து எஃபோர்ட்லெஸ்ஸா நீங்க ஆக்ஷன் பண்ணுவீங்க, but there are many action we need to do it in the consciously. புதுசா புதிது புதிதாக நம்ம செய்ய வேண்டிய ஆக்ஷன்ஸ் எல்லாம் கூட நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கேட்கலாம். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு புதிய ஞானங்கள் தான் கூட சொல்லலாம், சரியா? ஹையர் நாலேஜ் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அப்பார்ட் ஃப்ரம் that, இந்த ஜீவன் நான் யாரு, ஈஸ்வரன்னா யாரு, இதெல்லாம் பிரிச்செல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது. எப்ப நான் பார்க்குறேன், பார்த்துட்டு உட்காந்து யோசிக்கும் போது நான் யோசிக்கிறேன்னு நான் சொல்லக்கூடாதுங்க. I'm just thinking what it would be அப்படின்னு நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த சிந்தனைகள் தானாக தானே வருகிறது எனக்கு. இப்படித்தான் இருக்கக்கூடும், இப்படித்தான் இருக்கக்கூடும், இப்படித்தான் ஜீவன் என்றால் கரெக்ட் தானே, இது ஈஸ்வரன் தானே, நீ ஜீவ நிலையில் இருக்கும் போது எனக்கு அல்ட்ரா பவர் இல்லையேன்னு வருத்தப்படுறது எப்படி இருக்கும்? ஆனா பிரம்மம் தன்னை மகாசக்தி கொண்டதாக ஈஸ்வரனாக இருக்கிறது, நீ தான் ரசிக்க பிறந்தவன் தானே, உனக்கு எதுக்கு அல்ட்ரா பவர்? நீ ஞானி என்றால் நீ ரசிச்சாலே நீ ஞானிதான்.
நீ அல்ட்ரா பவர் வந்தாதான் ஞானின்னு உன்னை யார் முட்டாள்தனமா நினைக்க சொன்னது என்ற அந்த விஷயம் எல்லாம் தானாக ஓடுகின்ற அந்த அதிசயத்தை நாம் காண்கின்றோம். இப்போ ஒண்ணும் இல்லை, உங்ககிட்ட பிரசன்ட் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் நான் டெய்லி வந்து 2-3 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஹையர் நாலேஜ் இன்னும் டெப்த் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சொல்றேன், நீங்க உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போதுதான் எனக்கே வந்து ஏதோ புதுசு புதுசா நான் பேசுறது எனக்கு புரியுது, நான் பேசுறது எனக்கு விளங்குது. அதுக்காகவே டிஸ்கஸ் பண்றேன்னு சொல்லலாம். ஓ, இப்ப 4 பேர் இருக்கோம், கண்ணா எனக்கு இந்த டவுட் இருக்கு, உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க அப்படிங்கிற. நீங்க எல்லாம் ஏதோ சொல்றீங்க, நீங்க சொல்றதுல இருந்து ஏதோ ஒண்ணு எனக்கு தோணுது, நான் தோன்றதே சரி எனக்கு என்ன தோணுதுன்னு நான் பேசுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன். இது வந்து இது ஏற்கனவே பல வருஷம் பழகினதா, புதிய விஷயங்கள், புதிய புதிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசுறோம். பட் அது எங்க நான் எங்க பேசுறேன்? It happens naturally and automatically தானே. ஸோ இதை புரிந்து கொள்ளலாம் அல்லவா? இதுல என்ன புரிஞ்சுக்கிறது கஷ்டம் இருக்கு? ஸோ தேர்ஃபோர் அது புதிய விஷயங்களாகட்டும், நீங்கள் முதல் முறை செய்கின்ற விஷயங்களாகட்டும், ப்ரொவைடட் உங்களுக்கு நான் என்ற அந்த அகங்காரம் அல்லது விருப்பு வெறுப்பு அந்த விஷயத்துல இல்ல, ரிசல்ட்ல லாக் இல்ல, எதுவுமே இல்ல, 100% கூல் அண்ட் ரிலாக்ஸ் மைண்ட்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரியலைஸ் ஆகும் எல்லாம் தானாக நடக்கிறது என்று. நீங்க ரியலைஸ் பண்ணலைனாலும் தானா தான் நடக்குது. ஆனா அந்த லூசு பையன் நான் வந்து இதுல போய் ஒட்டிக்கிட்டு நான் தான் நான் தான் உட்காந்து அழுதுட்டு இருப்பேன், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரியா? Whatever happens it has to be done by the God என்ற அந்த விஷயத்தையும் சேர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். என்னையே நல்லவனா இயக்குறான், என்னையே கெட்டவனா இயக்குறான், அப்ப நான் நல்லவனா கெட்டவனா இருக்கிறதுங்கிறது என் கையில இல்லையான்னு அதை அப்படி சொல்லிடாதீங்க, தயவு செய்து அப்படி சொல்லிடாதீங்க. எல்லாம் அவன் இயக்குகின்றான் அவன் இயக்குகின்றான் அப்படின்னா நீ ஆசைப்பட்டது போல் தான் அவன் இயக்குவான். இதை மட்டும் தயவு செய்து நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சாத்வீகனா இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் போதும், அத்தோடு உன் கடமை முடிந்தது. உன்னை ஹீரோவாக மாற்றி அழகாக இயக்குவான். நான் ரசசிக்காக இருக்க வேண்டும் என்று ரஜசிக்கல நீ ஆசைப்பட்டேன்னா போதும், உன்னை வில்லனாக மாற்றி அவன் இயக்குவான். அப்ப வில்லனா உன்னை மாத்தினதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நீதான். உன்னை ஹீரோவை வச்சு ஆட்டுறதுக்கோ இல்லைன்னா லூசு பயலா வச்சு ஆட்டுறதுக்கோ காரணம் நீதான். ஒரு மந்த புக்தியுடவனமாக, ஒரு தமசிக்கு, ஒரு நான் வெஜிடேரியன், தண்ணி அடிக்கிறவன, இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல தமசுல இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டா விளைவு அவன் இயக்குகின்றான். அப்போ உன்னை உனக்கு நான்வெஜ் சாப்பிட வைக்கிறது, உன்னை குடிக்க வைக்கிறதுன்ற ஆக்ஷன் எல்லாம் கூட அவன் தான் பண்றான். இல்லைன்னு சொல்லல, but still he is not responsible for that action. So அந்த விஷயத்துல குழம்பிட வேண்டாம். ஸோ ஏன்னா நம்ம ரொம்ப ஹையர் நாலேஜ் பேசும்போது பேசிக்ல இதனாலதான் அவங்க வந்து சாத்விக ரஜஸ் தமஸ் தமோ ரஜோ குணங்கள் எல்லாம் சாத்வீகத்துக்கு வந்த பிறகு பேச வேண்டிய ஞானம் இது. ஸோ நம்ம குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் எக்ஸ்பர்ட்ன்ற நம்பிக்கையில தான் நான் வந்து ஹையர் நாலேஜை நம்ம இவ்வளோ டெப்த்தாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அஸ் லாங் அஸ் தமஸ்லயோ ரஜஸ்லயோ இருக்கிறவங்க வந்து இந்த நாலேஜை கேட்டாங்க அப்படின்னு சொன்னா they will totally misguide at themselves. அப்ப நான் பண்ணலையா, எல்லாம் அவன் பண்றானா அவன் பண்றான்னா நீ ஆசைப்பட்டேன்னு தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். சரி, அவன் பண்ணுவது பண்ணட்டும். இப்ப ரஜஸ் தமஸ்ல நீ ஒட்டிட்டு இருந்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்னா அதோகதியா நம்ம அனுபவிக்க வேண்டியதுதான் கஷ்டத்தை. ஏன்னா நீ ஒட்டிட்டு இருக்க, நீ ஒட்டிட்டு இருக்கிற வரைக்கும் நீ செத்து சுண்ணாம்பாகத்தான் வேணும். எப்ப குணங்கள் நானல்ல என்று முழுமையாக பிரிந்து விட்டாயோ அதற்கப்புறம் அவன் இயக்கிறது நமக்கு ஆனந்தமாக இருக்கும். ஈவன் நீ தமோல இருந்தாலும் ரஜோல இருந்தாலும் கூட நீ அது வல்ல என்று நீ விலகிவிட்ட காரணத்தினால் நீ ஆனந்தமாகத்தான் இருப்பாய் என்ற இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? சரி, இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, பார்வையாளன் எப்படி வந்து பிளே பண்ண முடியும் அப்படின்றது, எப்படி பிளேயர் வந்து பார்வையாளனா இருக்க முடியும் அப்படிங்கிறதான கேள்வி. அப்ப it's very simple answer that நீங்க அட் அ டைம்ல ஒண்ணுதான் பண்றீங்க, ரெண்டெல்லாம் பண்ணல. ஏன்னா பிளே பண்றது நீங்களே கிடையாது. பிளே பண்ற சக்தி எல்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லை. நீங்க எல்லா ஆக்ஷன், நீங்க செயல், பிளேன்னா செயல்படுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களை செயல்படுத்துபவன் அவன் என்ற அந்த ஆழமான உண்மையை விளங்கி கொண்டால் நீங்கள் விளையாட மாட்டீர்கள். அப்ப நான் செய்கிறேன் என்ற பாவத்தை விட்டு வெளியே வந்துடலாம். சரி, சோ சிம்பிள்ங்க. ஞானேஸ்வரர் திரும்ப திரும்ப இந்த விஷயம் சொல்லிட்டே இருக்காரு. நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் உன் கடமையை ஆற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? I am not at all responsible for my action. ரிசல்ட்டுக்கு இல்லைங்க, அது நம்ம ஏற்கனவே ரொம்ப ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணதுதான், அது எல்லாருக்கும் ஓரளவு புரிஞ்சிருக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே, பலனை எதிர்பார்ப்பதற்கு உனக்கு உரிமையே இல்லை அர்ஜுனா, இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஸோ அதை கர்மாப்படி எப்பப்போ எப்படி நடக்குமோ நடக்கும். நீ இப்ப நீ பயங்கரமா பண்ணிட்டேன்றதுனால உனக்கு கரெக்டா எல்லாமே நடந்துருன்றதுலாம் கேரண்டி கிடையாது. With all these things will know very well. So the result is not in my hand, that has in the God's hand அப்படின்னு. ஆனா இப்ப நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரிசல்ட் மட்டும் இல்லடா, நீ செய்கின்ற செயலுக்கே நீ பொறுப்பாளி கிடையாதுடா, செயலே நீ இல்லடா, செயலே உன்னை அவன் தான் என்றா இயக்கி பண்ண வைக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தை தான். இதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால், அப்ப நான் இல்லை இல்லை, அப்ப எனக்கு என்ன வேலை, பாக்குறவன் மட்டும்தானே, நான் பார்வையாளன் தானே. அப்ப ரெண்டு இருந்த செயல் புரிபவனும் பார்வையாளனாகவும் நான் இருக்கிறேன் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் தானே கன்ஃபியூஷனே வருது. இங்கே நான் பார்வையாளன் மட்டுமே, I cannot do anything at all. Player யாரு? பிளேயர் அவன், ஈஸ்வரன் என்னை இயக்குகின்றான். அப்ப என்னை இயக்குகின்றான்னு சொன்னாலே பிளே பண்றதே ஈஸ்வரன் தானே. நானா பிளே பண்ணிட்டு இருக்கேன்? நான் ஈஸ்வரனை ரசித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே கிருஷ்ணா அசையில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த எல்லா கண்ணன்களையும் ரசிப்பது போல் அல்லவா இந்த கண்ணனையும் நான் ரசிக்க வேண்டும். அவ்வளவுதானேங்க. So simple fact.
எல்லா கண்ணனையும் ரசிக்கிறீங்கல்ல, பட் இதுல நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எந்த கண்ணனையுமே ரசிக்க மாட்டோம் ப்ரொவைடட் நீங்க சாட்சியா இல்லைன்னா, in the sense that attach ஆயிட்டீங்கன்னா. தேர்ட் பர்சன்ட் ஓரளவு சாட்சியா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பர்சன்ட்லாம் சாட்சியா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். தேர்ட் பர்சன்ட்டை மூணாவது மனிதர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு சாவே நடந்தாலும் அந்த சாவலை அன்அட்டாச்சா நீங்க வந்து அதை என்ஜாய் பண்ற மாதிரி, என்ஜாய் அப்படிங்கிறத விட ஒரு அனுபவமா நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முற்றிலும் சம்மந்தம் இல்லாத இடத்துல ஒரு சாட்சியா உங்களால இருக்க முடியுது. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் விருப்பு வெறுப்பு அட்டாச்மெண்ட் எல்லாம் கம்மி தானே. அப்போ அந்த சாட்சிங்கிறது நமக்கு இருக்குங்க, இப்பயும் பல இடங்கள்ல இருக்கு. தேர்ட் பர்சனை பார்க்குற இடங்கள்ல எல்லாத்தையுமே இருக்கு. ஃபர்ஸ்ட் பர்சனா இருக்கும்போது நீங்க செயல் புரியல, ஆனா உன் பையன் செயல் புரிஞ்சா நீயே செயல் புரிஞ்ச மாதிரி, பையன் ரன்னிங் ரேஸ்ல ஓடினான்னு நீயே ஓடிட்டு இருப்ப, பையன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினான்னா நீயே ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்த மாதிரி ஃபீலிங் பண்ணிட்டு இருப்ப, சரியா? ஸோ இந்த அட்டாச்மெண்ட் இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே நான் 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 என்பது உள்ளே நுழைந்து விடுகிறது. நான் எனது என்று இந்த இடங்களில் எல்லாம் உங்களால் பார்வையாளனாக இருக்க முடிவதே இல்லை. எப்போது நான் எனது என்று எதுவுமே இல்லை, எல்லாம் என் நாதன், என் இறைவன், என் ஈஸ்வரனே என்று முடிவாக நீங்கள் முடிவு செய்துவிட்டு அவனை ரசிக்க பிறந்தவன் நான் என்று நீங்கள் தீர்மானித்து விட்டீர்களோ, அப்போது முழுமையான சாட்சியாக உங்களால் இருக்க முடியும். இப்படித்தான் ஞானி வாழுகின்றான் என்று புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன்.